தோழிமாரே தங்கா,
ஏய் கொடுக்கற தன்னை தேடி
வாடி போலாம்.
ஏண்டி என்னடி
ஏ சண்டாளி சண்டாளி.
அக்கா? என்ன என்ன?
இங்க வாடி. அங்க ஒரு அதிசயத்தை பாத்தியா?
ஆமா, அந்த அங்க ஒரு ஆய இருட்டுல ஒண்ணு கூட்டிட்டு இருக்குது, அதான் அதிசயம்.
ஏய்,
அது இல்லையா?
இங்க பாரு, நம்ம செல்லியாயி கோயிலுக்கு முன்னாடி பாரு.
நவாடு இருக்கா? ஏதோ தக தகன்னு மின்னுதே, என்னன்னு தெரியலையே எனக்கு.
என்னைக்கு இந்த வழியா தான் நம்ம குளக்கரைக்கு போறோம்.
ஆமா,
என்றும் இல்லாம இன்றைக்கு ஜெக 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 நம்ம செல்லியம்மனே குளிர் காயறாளா என்னமோ தெரியல, அப்படி தக தகன்னு பிரகாசமா இருக்குது.
மின்னுதே
முன்னாடி ஏதோ சூத்த காட்டிட்டு உட்காந்துட்டு இருக்குதாண்டு ஒண்ணு.
என்னவா இருக்கும் தங்கா?
அக்கா.
அது என்னன்னு தெரியல, நீ போய் பார்த்துட்டு வாடி, போய் பார்த்துட்டு வா.
அப்படியா அக்கா? இதுக்கு பேய் பிசாசு இருந்து என்ன அடிச்சுட்டா என்ன பண்றது?
ஏய், அதெல்லாம் நிக்காது, நம்ம செல்லியாய் கோயில் முன்னாடி இருக்கிறா, அதனால நம்ம செல்லியம்மனோ பாரு, அப்படி தக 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 தகன்னு குளிர் காயிறால என்னமோ தெரியல, போய் பார்த்துட்டு வா.
போய் பார்க்கிறேன். ஆகட்டும்.
ஐயோ ஐயோ நோயா,
ஐயோ ஐயோ ஐயோ, அக்கா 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 அக்கா,
என்னடி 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 என்னடி
அவ வந்திருக்கிறாக்கா.
அவ வந்திருக்கிறான்னு மொட்டையா சொன்னா எப்படி?
அக்கா அவ,
எவடி
அட அக்கா அவ,
அடியே எவடி அவ சொல்லுடி தெளிவா.
அட நம்ம கணவருக்கு முன் பிறந்த அந்த பேர் என்னமோ, அவன் பேரு ஏதோ தாமரைபத்தினி, அவ வந்திருக்கிறா.
தாமரை பத்தினியா? அடி மூடி வாய, அவ எங்கடி இங்க வர போறா?
ஏன்
நாமளே அடிச்சு துரத்தணும்.
துரத்தணும்?
மூக்கில போறதுக்கு குச்சி கோர இல்லாத கழுத்துல இருந்து காதுல இருந்து எல்லாத்தையும் புடுங்கிக்கிட்டு நம்மள அவளை துரத்தி விட்டுக்கிறான்.
ஆமா,
அவ வந்து இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்கிற.
ஆனா துரத்தும் போது அப்படிதான் துரத்தணும். ஆனா இப்ப அவ போட்டிருக்கிற நகை நட்டு ஒண்ணு ஒண்ணு இவ்வளவு இவ்வளவு பெருசு
தங்கம் வைரம் வைடூரியம் நகை நட்டுன்னு மேல இருந்து கீழே வரைக்கும் பூட்டிட்டு உட்கார்ந்து இருக்கிறாளா?
பூட்டிட்டு உட்கார்ந்துருக்கிறா. நீ வேணா நம்மளே போய் பாருங்க, போய் பாரு.
ஓ, உன்னை நம்மள நீயே போய் பாருங்கடா. அப்படியா? சரி நான் போய் பாக்குறேன்.
பாரு பாரு. பார்த்துட்டு போனாலும் பார்க்காம போனாலும் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன்.
நீ கூப்பிட்டு போனாலும் கூப்பிடாம போனாலும் பொறத்தாண்ட தான் வருவேன்.
ஏய்
அதெல்லாம் பண்ணிட்டு
வருஷத்துக்கு
ஐயோ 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 ஐயோ.
ஐயோ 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 ஐயோ.
அவளை பார்த்துட்டு வந்து கொத்தோட லவுக்குன்னு கீழே விழுந்துட்டு என்ன பண்ண முடியும்?
அடியே, நீ சொன்னது ஊமத்தாண்டி ஊமத்தாண்டி.
உண்மைதான் உண்மைதான்.
ஏய், அந்த சக்காலத்தி தாண்டி வந்திருக்கிற.
ஆமா,
காக்காதவடி பூக்காதவடி வெள்ளிக்கிழமை பிறந்த கொல்லிக்கண்ணு சக்காலத்தி, அந்த தாமரைபத்தினி திருட்டு முண்டையே வந்திருக்கிறா.
சக்காலத்தி. ஆமா,
இருந்தாலும் என்னைக்கும் இல்லாதவ இன்னைக்கு எதுக்கு இங்க வந்து உட்கார்ந்து தெரியல.
தெரியல.
இருந்தாலும் இவ கண்ணு பட்டா கூட பாக்குறதெல்லாம் கருகி போயிடும்.
போயிரும்.
நம்ம பிள்ளைங்களும் அவ கண்ணு பட்டா கருகி செத்து போயிடும்.
ஆமா,
இருந்தாலும் நம்ம 96 பிள்ளைங்களை தூக்குறி வெங்கல குதிரைக்குள்ள போட்டு மூடலாம்.
ஆகட்டும்.
போய் தூக்கு, அதுக்கு ஒரு பிள்ளை தூக்கு. வாடா தம்பி, சும்மா வா, கூட வா, சும்மா வா.
போடா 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 போடா.
ஐயோ அம்மா பிய்ய வருதே, ஒண்ணுக்கு வருதே கத்துற.
ஓ அம்மா,
ஏய், என்னடி வெங்கல குதிரைக்குள்ள போட்டு அடைக்க சொன்னேன், பிய்ய வருது மூத்திர வந்து கத்துற, என்னடி கொஞ்சோண்டு ஓட்ட சொன்னேன்.
எனக்கு சங்கட்டமா இருக்குது, நீங்க நாவாடி இருக்கா.
என்னடி கொஞ்சோண்டு ஓட்ட விட்டுட்டு வந்துக்கிறியா?
ஆமா
ஓ, பிள்ளைங்களுக்கு மூச்சு வரணும்னு சொல்லி வெங்கல குதிரை கூட கொஞ்சோண்டு ஓட்ட விட்டுட்டு வந்துக்கிறேன்.
படுக்காத படுக்காத, 5 மணி.
ஆமா,
ஏன் அந்த ஓட்டையும் போய் நல்லா அடிச்சு விடுவா.
அடைக்கிற பாத்திரம் லொடுக்கு எல்லாம் அடைச்சிட்டுங்க.
போய் அடிச்சு விடுவா சீக்கிரம். தங்க, இப்ப வெங்கல குதிரைக்குள்ள 96 பிள்ளைங்களையும் போட்டு அடைச்சாச்சு.
ஆமா,
இருந்தாலும் அவ என்னத்துக்கு வந்தாலோ எதுக்கு வந்தாலோ தெரியல. நாம ஒண்ணும் தெரியாத மாதிரி அவளை போய் அக்கான்னு அப்படி நான் அப்படி பேசலாவா?
உன் மூத்த மகன் தர்மாக்கு இருட்டா இருக்குன்னு ஜெய் கொண்டு போட்டாலும் போடுவான்.
யார போட்டு போறாங்க? வா போய் ஒண்ணு தெரியாத மாதிரி போய் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஐயோ அக்கா, ஐயோ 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 அக்கா, ஐயோ என் தங்க புள்ள, என் வைர புள்ள, ஐயோ எங்க மருமகளே, என் மாதாவே, அக்கா, ஐயோ
அக்கா சரணா சரணம் அக்கா. அக்கா அக்கா,
நகையெல்லாம் தொட்டு தொட்டு பாரு.
எல்லாம் பவுனா? அது எத்தனை பவுனு? என் உடன் பிறந்தே அக்கா அக்கா.
காலு காலு
தங்கமார்களா,
காலு அது அப்பா வயிறு கொலுசாட்டு இருக்குது அம்மா. அந்த முத்து மட்டுமே 4-5 கிலோ வருமாட்டிருக்குது அப்பா.
எங்க போய் திருடி கொள்ளடிச்சிட்டு வந்திருப்பாளோ? ஓ
ஆனால் தங்கமார்களா,
அக்கா
அக்கா
என்னம்மா
பாதத்தை பணிகிறோம் அக்கா.
தங்க, நான் கூட என் தங்கச்சி மாருங்க எப்படியோ இருப்பாங்கன்னு நான் எண்ணிருந்தேன். ஆனா என் மேல நீங்க இவ்வளவு பாசமா இருப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலடி.
நினைக்கல
தங்கமார்களா, என்னுடைய பாதம் பணிந்ததால நீங்க எல்லாம் எண்ணத்தை போல வாழ்ந்திருப்பீங்க.
அக்கா. ஆ ஆ என்னத்த போலையா? ஆமா சரி, அதெல்லாம் இருக்கட்டும். உன்னை இங்க இருக்கும்போது ஒண்ணும் இல்லாத அடிச்சு துரத்தணும்.
ஆமா, ஏதோ தெரியாம அப்ப எங்களுக்கு சின்ன வயசு அறியாத புத்தியில அடிச்சு துரத்துன எல்லாத்தையும் புடுங்கிட்டு, ஆனா இப்படி மேல் நகை கீழ் நகை ஒவ்வொரு நகையும் 30-30 பவுன் வருமாட்டிருக்குது.
காலு
நீ மட்டுமே இப்போ ஒரு 200 பவுன் போட்டிருப்பியாட்டு இருக்குது.
இத்தனையெல்லாம் தங்க வயிறு வைடூரின்னு போட்டுக்கிறியே, எங்க போய் சம்பாரிச்சு, எங்க போய் திருடிட்டு வந்த?
எவங்கிட்ட போனேன்,
எந்த பேங்க்ல போய் எல்லாம் கொள்ளையடிச்சுட்டு வந்த?
ஏய் என்னது
யாருக்கிட்ட வாங்குனான்னு கேட்டேன்.
ஏம்மா,
யாருக்கிட்ட அம்மா போய் திருடிட்டு வந்த இத்தனையெல்லாம்?
இந்த தங்க தமிழ்நாட்டுல உழைச்சி திங்கறதுக்கு எத்தனையோ வழி இருக்குது.
சரி,
ஏன் நாங்க திருடித்தான் திங்கணுமா பொழைக்கணுமா?
உழைக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன வழி இருக்குது?
அப்பயும் அப்பயும் உங்க திருட்டு புத்தி உங்களை விட்டு போகுத பத்தியா?
திருட்டு புத்தியா? யாருக்கு? எங்களுக்கா?
வாய் ஓவரா போகுது. அம்மா தங்கமா இருக்கல, இந்த நகையெல்லாம் எப்படி வந்தது?
ஆ ஆ
எப்படி?
அன்று ஒரு தினத்துல மூக்குல குச்சி கூட இல்லாத போனேன்.
ஆ ஆ
சரி,
ஆனா இன்னைக்கு வைரம் வைடூரியத்தோட இவ்வளவு பொண்ணும் பொருளோட வந்திருக்கிறியே, இதெல்லாம் எப்படி கிடைச்சிச்சுன்னு கேக்குற.
ஆமா ஆமா.
ஆ
அம்மா, என் கணவராகப்பட்டவர் சோழ நாட்டை வாழ்ந்து வரக்கூடிய சோழ மகாராஜனுடைய நாட்டுக்கு சென்றார்.
சரி,
அவர் செய்யக்கூடிய வேலையை பார்த்து எங்களுக்கு இப்ப எத்தனை, உங்களுக்கு இருப்பது தங்கமலை நாடு ஒண்ணு மட்டும்தான்.
ஒண்ணுதான்.
எங்களுக்கு எத்தனை நாடு இருக்கு தெரியுமா?
அப்படி கீழே சாய்.
எங்களுக்கு இருப்பதோ 96 கிராமம் இருக்குதம்மா.
எத்தனை?
96 கிராமம்
ஆடியோ ஆயா 96.
வாழ
96. ஐயோ,
அட
தூக்குடியே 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 தூக்குடி, இந்த கையை புடுறியே.
ஏடி கை வேற பிராக்சர் அடி. அடி அந்த கை வேண்டாம், நீ கை மட்டும் புடி.
ஐயோ, சும்மானாலும் புடியே. அடியோ அப்பா, எத்தனை? 96 நாடா?
எங்களுக்கு இருப்பதோ 96 கிராமம் இருக்கிறது. அது மட்டுமல்ல, மோர் வித்த பணம் மொந்த பணம் முந்தி கிடக்கிறது, தயிர் வித்த பணம் தண்டை மட்டும் முட்டி கிடக்கிறது.
ஆ
பொண்ணு பொருள் காசி பணம் யாராலும் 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 யாராலும்.
யாராலும் யாராளம்மா
அவனை பார்த்துக்கிட்டு நிக்கிறேன், பல்லு அப்படி பிடிக்கும்.
சோழராசங்கிட்ட போயிருக்கிறாளே.
அப்படி பொண்ணும் பொருளும் யாராலும் யாராலும் யாராளமாக இருக்குதம்மா.
ஏராளம் ஏராளமா இருக்குது. சரி, ஏராளமா இருந்துட்டு போகுது. அத்தனை பொண்ணு பொருள் வயிறும் வைடூரியும் வச்சிருக்கிறவன் இங்க என்னத்துக்கு வந்த?
அம்மா, இவ்வளவு பொண்ணும் பொருளும் இவ்வளவு சொத்து சுகம் இருந்தும் உங்களை தேடி நான் எதுக்கு வந்தேன் தெரியுமா?
ஆ
எதுக்கு வந்திருக்கிற?
கண்டனா ஆசைக்கித்த கண்டடா கிளி வளர்க்க
கிளி கிளி வேணுமா?
கிளி வேணுமா?
கிளி வளர்க்க
கண்டடா அன்புடனே என் தங்க பொண்ணட வந்தடோடி.
எப்படிக்கா கண்டுபிடிச்சீங்க?
கிளி வேணுமா? கிளி கிளி வேணுமா?
கண்டடா பாசத்துக்கு நான் கிளி வளர்க்க
ஓ அக்கா, ஏய் கிளி வேணுமா?
கண்டடா பறந்தோடி நான் வந்தடோடி என் தங்க பொண்ணே.
கிளி வேணும் பறந்து வந்தியா? சரி சரி, கிளி வேணுமாண்டி?
ஆமா. எப்படி எப்படி அக்கா?
அம்மா,
ஆ
என்ன வேணும்?
உன் தங்கையாக உன்னுடைய அக்காளாகப்பட்டவனா எதற்காக வந்தேன்?
ஆ
எதற்கு வந்த?
பாசத்துக்கு கிளி வளர்க்க பறந்தோடி வந்தேன் அம்மா. இதோ ஆசைக்கு கிளி வளர்க்க உங்களை தேடி அன்புடன் ஓடி வந்தம்மா.
ஆ என்னக்கா?
இங்க வாடி தங்க. இவன் நம்ம கிட்ட கிளி வேணும்னு சொல்லியிருக்கிறா.
ஆமா,
குழந்தை இருக்கிற விஷயத்த மூச்சு விட்டாதடி.
நான் விடமாட்டேன். ஆ ஆ ஆ
கிளி வேணும்னு கேக்குறா. பாரு, நம்ம தோப்புல எத்தனை கிளி வேணும்? பச்சை கிளி வேணுமா? அஞ்சு மஞ்சள் வண்ண கிளி வேணுமா? மஞ்சள் கிளி வேணுமா? சிவப்பு கிளி வேணுமா?
வேணுமா?
எத்தனை கிளி இருக்குது?
ஆ
நம்ம புருஷன் சொல்லி ஒரு 10 கிளி புடிச்சு கொடு, எடுத்துட்டு போய் வளர்த்துக்கிட்டு போகட்டும்.
அக்கா, தோப்புல எத்தனையோ கிளிகள் இருக்குது. உன் கணவன்மார்கள் வரட்டும், புடிச்சு தர்றோம், கொண்டு போங்க.
உனக்கு என்ன 10
அம்மா,
ஆ
கிளி வேணுமா? எத்தனை கிளி வேணாலும் எடுத்துட்டு போக்கா.
இந்த எருது புண்ணு காக்காரியாதான் அது போல நான் எதுக்கு வந்தேன்னு உங்களுக்கு தெரியல.
காக்கா கொண்டாட்டமா. ஆ
அப்படியா?
அம்மா, உங்களை தேடி நான் எதுக்கு வந்தேன் தெரியுமா?
ஆ அக்கா.
எதற்காக வந்த?
ஆனா அந்த பொட்டிரப்ப என்ன இருக்குது தெரியுமா?
ஆ
இந்த பொட்டியா?
ஆமா
இதுவா? என்ன வச்சிருக்கிறதுல என்ன பழைய துணி கொண்டு வந்திருப்ப?
அம்மா, ஆனா பிறந்த குழந்தைக்கெல்லாம் அண்ணா கொடியும் பொண்ணா பிறந்த குழந்தைக்கெல்லாம் முத்தாரமும் கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆ ஆ
அப்படி இந்த ஆனா பிறந்த குழந்தைக்கு அண்ணா கொடியும் பொண்ணா பிறந்த குழந்தைக்கு முத்தாரம் எதுக்கு தெரியுமா?
முத்தாரம்.
எதுக்கு
எதுக்கு என்ன காரணம்?
ஆ
எதுக்கு?
அம்மா, எனக்கு இருப்பதா 96 கிராமம்.
அக்கா. ஆ
நாங்க ஒரு கால் நாங்கள் மாண்டு மடிந்து விட்டா இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒரு ஆண் வாரிசோ பெண் வாரிசோ எனக்கு இல்ல.
ஆ ஆ
சரி.
அப்படி நாங்க செத்த பிறகு எங்களுக்கு கொல்லி வைக்கிறதுக்கு ஒரு குழந்தை இல்ல. அதனால இந்த பொண்ணும் பொருளை நீங்க வச்சுக்கிட்டு எனக்கு ஒரே ஒரு குழந்தை மட்டும் தத்துக்கு கொடுங்கடி அம்மா, நான் எடுத்துட்டு போய் வளர்க்கறேன்.
இது என்னாக்குது?
பொண்ணும் பொருளும்.
இந்த பொட்டிடப்பாவா? பொட்டிடப்பாவா? ஐயா ஐயா ஐயா, உள்ள எடுத்து வைடி. ஏய், அது பொண்ணு ரப்பா, இது பொட்டி ரப்பா, பொண்ணு இருக்குதுன்னு சொல்லிவிட்டேன். சரி
ஒரு பொம்பளை தனியே எடுத்துட்டு போனா கள்ளனோ திருடனோ புடுங்கிருவான். அரண்மனைக்குள்ள பத்திரமா இருக்கட்டும்.
அக்கா, அக்கா இந்த நகையெல்லாம் இத்தனை போட்டுக்கிறீங்க, ஒண்ணு கழட்டி கூட நாங்க போட்டுக்கிறோம்.
ஏண்டி தங்க, உங்களோட அந்த நகைய பெருசு டாடி, உங்களுக்கு இல்லாத என்னடி எடுத்துக்கங்கடி.
வாடி போட்டுக்கடி வாடி.
அக்கா இதெல்லாம் ஒவ்வொரு முத்து ஒவ்வொரு முத்து ஒரு முத்து 1 லட்சம் போக மாட்டேங்குது. என்னமோ 1000 முத்து இருக்க மாட்டேங்குது. அடாடாடாடாடா.
இப்பெல்லாம் 1.10க்கு போதும்மா.
அக்கா இதை நான் போட்டுக்கிறேன்.
1 10க்கு. ஏய் அது நான் போட்டுக்கிறேன். இதுல தானே நிறைய இருக்குது.
சரி போட்டுக்க, இதை கூட நான் போட்டுக்கிறேன்.
என் உயிரை கேட்டா கூட தருவேன், இதை தரமாட்டோம்மா.
ஓ, இதை கழட்டக்கூடாதா?
இதை தவிர மீதி நீ எதை கேட்டாலும் நான் தருவேன்.
அக்கா அந்த மோதிரம் எல்லாம் கொடுத்து என் கையில போட்டுக்க.
அக்கா இந்த மோதிரத்தை என் கையில போடு, காலை வாங்காம முற்று.
அரை பவுனு தொலைஞ்சு போச்சுன்னா நீ தான் எடுத்துக்கணும்.
ஐயோ ஐயோ
அடியே தங்கமா இருக்கல, உன்னை என்னம்மா வேணும்?
அக்கா அக்கா போதுங்க, உங்கள்கிட்ட இருந்தது எல்லாம் தங்கம் வைரம் நகை எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டா. ஏய் பாரு,
என்னடி ஆயா கூடி கூடி பேசுறீங்க?
மூச்சு விட்டாத அக்கா.
நான் உள்ளடி, நீ விடாதடி.
அம்மா பொம்பளையா பிறந்தா என்னைக்குமே நேரா பேசிட்டு போகணுமா.
ஆ அக்கா நான் கோவமா பேசல.
கோவக்காரிக்கிட்ட கூட வந்துடலாம், ஆனா குறும்புக்காரிக்கிட்ட இருக்க முடியாது. என்னைக்குமே கூடி கூடி பேசினா குடும்பம் குட்டி சோறு ஆகி போயிடும்.
ஐயோ அக்கா, நான் போய் கூடி பேசுவனா?
எதா இருந்தாலும் என்ன நேரா கேளுங்கம்மா.
நீ குழந்தை வேணும்னு.
அம்மா எனக்கு ஒரே ஒரு குழந்தை இருந்தா குடுக்கடி, நான் எடுத்துட்டு போய் வளர்க்குற தங்க.
அக்கா
ஐயோ எங்க கிட்ட போய்,
நான் என்னன்னு சொல்லுவேன், ஏதுன்னு சொல்லுவேன், எப்படி சொல்லுவேன், எவங்கிட்ட போவேன்?
எங்க கிட்ட போய், ஏய் எங்க கிட்ட வந்து நீ குழந்தை கேக்குறியே அக்கா, நீ மூச்சு விட்டுறாதடி.
விட மாட்டேன்.
எங்க கிட்ட வந்து குழந்தை கேக்குறியே? இந்த 16 விட்டு பொம்பளைக்கும் ஒரு குழந்தை பிறந்திருந்தா கூட எடுத்துட்டு போய் வளர்த்துக்கான்னு சொல்லிடுவோமே. இந்த 16 விட்டு பொம்பளைங்களையும் புள்ள பெக்காத வரடியாத்தான் நாங்களும் ஒன்ன மாதிரியே வரடியாத்தான் இருக்கிறோம்.
என் வயத்தை பாருக்க, வயத்தை மாதிரி சொல்லுனா புள்ள பத்தவளான்னு.
ஒரே ஒரு புள்ள குழந்தை எங்களுக்கும் பிறக்கலக்கா, நாங்களும் ஒன்னாட்டம் தான் இருக்கிறோம்.
நாங்களே இன்னைக்கு தங்குமா நாளைக்கு தங்குமான்னு காத்துக்கிட்டு இருக்கிறோம்க்கா.
தங்கமா இருக்கல, இந்த 11 பேத்துக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சு தாலி எடுத்து கொடுத்த கையால இந்த 11 பேத்துக்குமே குழந்தை இல்லையா?
அக்கா 11 பேத்துக்குமே குழந்தை இல்ல.
உண்மையாலுமே இல்ல.
உண்மைதான்.
இல்லக்கா.
சொல்லுங்க.
தங்கமா இருக்கல, அது என்னன்ற உண்மை தெரிஞ்சுக்கிட்டே நீ பேசிட்டு இருக்கிற,
அவள ராசியான கையா.
அவ்வளவு விவரமா கதை கேட்டுக்கிட்டு இருக்கிற.
அது ஒண்ணும் இல்ல, அவளை சேர்த்துக்கிட்டாருன்னு நினைக்கிறேன்.
தங்கமார்களா, உண்மையாலுமே குழந்தை இல்ல.
உண்மையாலுமே குழந்தை இல்ல.
ஆகாயவேணி சாட்சியாக, பூமாதேவி சாட்சியாக, நம்ம மண்ணில பிறந்த மதிகார செல்லியம்மா சாட்சியாக
ஆகாயவாணி சாட்சியா இல்ல, பூமாதேவி சாட்சியா இல்ல, மதிகார செல்லியம்மா சாட்சியாக குழந்தைக்கு பொறக்கல பொறக்கல பொறக்கல.
11 பேத்துக்குமே குழந்தை பிறக்கல.
11 பேத்துக்குமே இல்ல.
தங்கா, இப்ப சொல்ற கேளுங்க. உங்களுக்கு உண்மையாலுமே குழந்தை இல்லனா அடுத்த வருஷத்துக்குள்ள இந்த பத்தினி வாக்கு நிச்சயமா பலிக்கும்.
சரி சரி.
அடுத்த வருஷத்துக்குள்ள உங்களுடைய அரண்மனையில ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ தவழும். அப்படி பெத்து மறிச்சிருந்தா அது அப்படி பெருந்தடமா போயிரும்.
ஐயோ
ஐயோ
எங்க இருந்து நீ வந்து எங்கடி சாப்பிடும்? ஏண்டி எங்கடி சாப்பிடுற? அடி ஓப்பன ஓடி ஏடி திருட்டு கேட்டிய.
ஏண்டி யாருக்கு சாபம் கொடுக்குற? ஆளு அவளை மூஞ்ச மோவர் பாரு, யார் வீடு தேடி வந்து
ஏடி ஏடி
தங்கா, உனக்கு நான் என்ன குற்றம்?
யாரு?
எங்கடி வந்து திறக்கிற?
அடியே, யாரு வீடு தேடி, யாரு வீடு தேடி வந்து யாருக்கு சாபம் கொடுக்கு? ஓ ஓ,
என் தங்க பொண்ணே, உனக்கு நான் செய்தனோடி.
மூடி வாய சக்காலத்திய. எங்கிட்ட வந்து எங்கடி சாபம் கொடுக்குற? ஏடி திருட்டு முண்டை.
இவ ஆளு அவளே மூஞ்ச மொவரையும் பாருங்க எப்படி இருக்குதுன்னு.
புள்ளைனா மூடிட்டு போனோம். சாபம் கொடுக்குறான் சக்காலத்தி.
அடியே, உன்னை நான் கொண்டு வந்த கலோடி.
யாருடி, யார சொல்ற?
அடியே, என்ன பழி போட்டு என் தங்கையாரடி செய்யாதோடி.
மூடி வாய, மூடி வாய. எங்கடி வந்து ஓவி திறக்கிற?
அடி அடி அடித்த
அடிகள் அல்ல.
இவ ஆளே மூச்சு பய தொடாதீ என்ன முதல்ல. இவன் தொட்டாங்களே இவளுக்கு பிடிச்சி தத்திரம் சேர்ந்து பிடிச்சி கிடக்கும்.
அடியனுக்கு அங்கமல்ல, என் தங்கையாலே எனக்கு நோகுதோடி.
நோவுடி நோ, எங்கடி நோவுது?
ஒதுக்கடல்லோ ஒதுக்கடல்ல.
யாருடி? யாரு சொல்ற?
அடி எனக்கு உள்ளமல்ல, என் பாதைக்கு எனக்கு நோகுதோடி.
நோ நோவுடி,
யார் நோகாது உனக்கெல்லாம்.
எங்கடி நோவுது? எங்கடி நோவுது? எங்கடி நோவுது?
தங்கா அம்மா
வித்தாறு கல்லு, வித்தாறு கல்லு விரவுக்கு போனானா கத்தாழ முள்ளு கொத்தோடி எரிச்சாமா. பாவம் பாவனு பழைய சொல்ல கொடுத்தா வீட்டுக்கு முன்னாடி போய் முளம்போத்து பார்த்தாரா. அட ஏறு நெத்திக்காரி சூரி தலைக்காரி கெண்ட பருத்து தொடங்கால முண்டை தட்டுவாடி நாடு மாதிரி சக்காத்து மாடுகட்ட மழுங்கு பருத்து ஓடி பெற்று திட்டமிட்டு திருட்டாரு முண்டை வாழ்ற வீட்டுல எடுத்துக்கிட்டு உட்கார்ந்துக்கிட்டு இப்படி வாரு வாரு கத்திட்டு இருக்கிறியே. நாங்க என்ன வாழ்றதா அரிய யார் ஊடு புந்து யாருக்கு நீ சாபம் கொடுக்குற?
ஏண்டி எங்க புள்ள மூடிட்டு போனோம். எங்கிருந்து வந்து
அவங்க என்னன்னு கவனி எல்லாம் நம்மள போட்டு பல்லு வாயில போட்டு வெல்றாங்க, வாயில போட்டு பறையிறாங்க.
என்ன என்ன சக்காச்சாங்க? என்ன வீட்டுக்கு சாப்பிட்டு போறேன்னா சோத்துக்கு போறேன்னா எங்க வீட்டு பிரச்சனைக்கு யாராவது வந்தீங்க மரியாதை கெட்டு போயிடும்.
அப்படியே
எல்லாரும் எல்லாரும் யாரு வைக்கிறியா?
நீ ரெண்டு அடி சேர்த்து வாங்கி பாரு, அப்ப தெரியும்.
எல்லாரும் யாரு வைக்கிறியா? ஆளடி வைக்கிறேன், ஆளடி வைக்கிறியா?
ஏய் கையில ரத்தம் வந்துருச்சாட்டு இருக்குது பாருப்பா.
அவ பூரியில
ஏய் பவுடர் எடுத்து வந்து கொடுங்க, ரத்தம் வந்துருச்சாட்டு இருக்குது.
ஏழு கடிச்ச மாதிரி இல்லை.
துணி சுத்து, துணி சுத்து, புடவை சுத்தி புடி.
ஏன் மாப்பிட இங்க என்ன காசு கொடுக்குறப்போ?
என்ன அவளை சேர்த்துக்கிட்டியா? சேர்த்துக்கலான்னு பாக்குறேன். 10 ரூபா கொடுக்கணும்.
அடி வாங்குறவனுக்கு எவ்வளவு, அடிக்கிறவனுக்கு எவ்வளவு கஷ்டம்.
அம்மா அடியே தங்கா, ஆயிரம் தான் இருந்தாலும் உன்னை நான் கொண்டு வந்த அக்காலோடி.
அட்ரா புண்டமா என்ன?
இப்படி அக்கா என்று பாராமல் இப்படி என்ன அடிக்கிறியே, வேண்டாம்மா.
எங்களை கொண்டு வந்தியா?
நீ அடித்த அடிகளெல்லாம் எனக்கு அங்கமெல்லாம் நோகுது, உதைத்த உதைகளெல்லாம் எனக்கு உள்ளமெல்லாம் நோகுது.
நோவுடி
இதே உன் கூட பிறந்த அக்காலா இருந்தா இப்படி அடிக்க வேடி பாவி.
நோவுடி நோவும். என்ன பண்ணுவோம்?
என்ன சொன்ன? கொண்டு வந்தோல, கொண்டு வந்தே நீ கொண்டு வந்த சரி, 11 பேர் நாங்க போயிடுறோம்.
ஆமாடி.
நீ வந்து என் புருஷங்கிட்ட படுத்துக்காடி, வா வந்து படுத்துக்க, நாங்க போயிடுறோம், நீ வந்து படுத்துக்காடி.
ஐயோ ஆண்டவா, அடியே பாவி சண்டாளிகளா,
நாங்க 16 பேரும் தாலி அறுத்து தரத்துல போட்டு போயிடுறோம். நீ அவங்களால புது தாலி கட்டிட்டு நீ பொழப்பு போல, நீ பொழப்பு போல, நீ போல அவங்களோட.
அடி பாவி சண்டாளிகளா, என் மாமனாரும் மாமியாரும் செத்த பிறகு என் குழந்தைமார்களே என்னுடைய அங்கத்தில் நான் பெறாத பிள்ளை போல வளர்த்துனவ, நான் தாய் போல.
வா.
அப்படி என் குழந்தை மாறிக்கிட்டே போடின்னு சொல்றியா, இது நியாயமாடி பாவியே?
சொல்லு வந்து ஒரு வாட்டி இல்ல, 1000 வாட்டி, 1000 வாட்டி சொல்லுவேன், 1000 வாட்டி, 1000 வாட்டி, 1000 வாட்டி சொல்லுவேன், 1000 வாட்டி சொல்லுவேன்.
இங்க வாழ, இங்க வாழ.
வந்து படுத்துக்க.
நான் பொது நாய் ஒண்ணு கேக்குறேன். உனக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சு?
80 வருடம் ஆக போகுது.
80 வருஷம் ஆச்சு. இவளுக்கும் இப்ப 90 வயசு ஆக போகுது. குழந்தைங்கள குழந்தைங்களன்னு இப்படியே இருந்தா எப்படி? போற போக்குல ஒரு பிச்சைக்காரங்கிட்ட கொஞ்ச நேரம் படுத்தா கூட அவன் குழந்தை கொடுப்பான். போற போக்குல அந்த கோயிலு பூசாரி கிட்ட ஒரு நாள் அரை நாள் பேசியிருந்தா கூட அவரு குழந்தை கொடுப்பாரு. இந்த கோயிலு தர்மகர்த்தாக்கு எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்க கிட்ட படுத்திருந்தாலும் குழந்தை கொடுப்பாங்க. உன் புருஷனையே வச்சுக்கிட்டு குழந்தை இல்ல குழந்தை நீ எப்படி ஏடி போற வந்து குழந்தை கொள்ளக்கார ஒரு ஓடு ஓடுறி குழந்தை கொடுப்பாரு.
ஈரம்மா பொல்லா பேசுமா, பூசணுக்க மாதிரி இருக்கிற வெடிச்சு போயிருவேன்.
நான் வெடிக்க மாட்டேன். போற போக்குல எவங்கிட்டயாச்சும் போய் படுத்து குழந்தை வைக்கிறத விட்டுட்டு குழந்தைங்கள குழந்தை என்ன தேடி வந்த எப்படி இருக்கும், எப்படி இருக்கும்? ஓஹோ,
அம்மா, நம்ம வம்சத்துல இப்படி பேசக்கூடிய பொம்பளைங்களா நீங்க?
நாங்கத்தான் அடியே.
அடியே
வாடி, நாங்க 11 பேர் போயிடுறோம், வந்து நல்லபடியா படுத்துக்க.
அம்மா,
எங்க 11 புருஷனுங்களும் நல்லா உனக்கு குழந்தை கொடுப்பாவா, வந்து படுத்துக்கப்பா.
அடியம்மா, நீ தகாத வார்த்தையெல்லாம் பேசி அடிச்சா கூட அடி மறிச்சு போயிடும். நீ தகாத வார்த்தையால என்னை கொல்லாதடி பாதகி.
ஒரு வாட்டி இல்ல, ஒரு வாட்டி இல்ல,
அடியே மேட்டூரா, உன்னை மேட்டூர் அடிக்குமா?
ஒரு வாட்டி இல்லடி, 1000 வாட்டி சொல்ல வந்து படுத்துக்காடி, படுத்துக்காடி, வாடி வா, வாடி சக்காளித்தியா.
ஓ சரி அம்மா, என்ன அடிச்சாலும் பரவாயில்ல, எனக்கு ஒரு குழந்தை குடுக்கடி, நான் எடுத்துட்டு போய் வளர்க்குறேம்மா.
சரி, குழந்தையா என்ன கிழிச்சு போட்ட உனக்கு குழந்தை கொடுக்கறதுக்கு?
ஆமாடி தங்க.
எங்க நீ வந்து எங்கடி குழந்தை கக்கற?
ஐயோ
எங்க
ஐயோ அம்மா,
காத்தடிச்சுட்டு 4 போயிடலாம்.
அம்மா சரி, இல்ல வேண்டாம், காலங்கள் கடந்து விட்டது.
போயிரு.
ஆஹா. அடியே தங்கா,
என்னடி
ஓய்,
அடியே உன் சொத்துக்கு அவரிலே அடியா என் பாசமுள்ள என் தங்கையாளே,
துணையானுக்கு வலிச்சு விடுறோம்.
எப்படி வச்சட சொகத்துக்கு
குழந்தைங்கள கொடுமையை சொல்லி அழுகுறாங்க எல்லாம். 10 இந்த பாவத்தை பார்த்து சும்மா போவாதீங்க. ஒரு 10 20 காசு போட்டுருங்க, கருமம் தொலையிட்டும்.
அம்மா.
காரியம் பண்ணிட்டு இருக்கிறியே.
அடியே என்ன காக்காத வருடி என்று
ஏதோ 10 20 காசு போட்டுருங்க. குழந்தைங்கள பார்த்து பாவத்தை பார்த்துட்டு சும்மா போவாதீங்க.
உள்ள இல்லாதவன் காசை புலம்பிட்டு இருக்கிறான். ஏதோ கையில உள்ளதை அஞ்சே பத்தா போட்டு போட்டு போங்க.
எம்மா இந்த வையகமோடி பேசாதோடி.
பொண்டாட்டி இல்லாதவங்க
சந்தையில கண்டாரு தானே வெந்த புண்ணுல வேலை ஊத்துற.
தங்க அடியே என்ன பூக்காத மலடி என்று அடியே இந்த பூலகமோடி சொல்லாதோடி.
பாப்பா எங்க காசு கொடுத்த? மாத்தி கொடுத்து வந்துங்கிற அங்க கொடுக்காதீங்க.
ஐயோ நான் மாட்டி நான் படித்தேன்.
அடிக்கிறவனுக்கு கை வலிக்கும்.
எனக்கு மட்டும் தானே ஒரு புள்ள இல்ல. எம்மா நான் செத்து நான் படித்தேன். எம்மா எனக்கு ஒரு செய்தி சொல்ல ஒரு குழந்தை இல்ல. எம்மாட ஒரு பொண்ணா பிறந்த பாவம், எம்மாட ஒரு மண்ணா பிறந்திருந்த என்ன மண்ணா வெட்டுவாங்க, ஒரு மண்டபமா கட்டுவாங்க.
இங்க வாங்கி தேடிக்கிட்டு அங்க கொடுத்தா நம்மளுக்கு புள்ள.
எம்மா இந்த மண்டபத்து வந்த சொந்தக்காரி எம்மா ஒரு மைந்த வர கேட்டிருப்பேன். எம்மா ஒரு பொண்ண பிறந்த பாவம்.
மாமா
எம்மா ஒரு செடிய பிறந்திருந்தேன். இந்த பாவிட ஒரு பூவா பூத்திருப்பேன், ஒரு காயாட காய்ச்சிருப்பேன். அடியா உனக்கு என்ன பாவம்?
என்னடி? வாடி, எங்கடி போற? எங்கடி போற?
அடியா உனக்கு நான் செய்தோ அடியே. அடியா இந்த மோசம். அடி பாவி கையதோ
என்னடி என்னடி ஓடு ஓடு பறக்குற? ஏய், எங்கடி ஓடு ஓடு பறக்குற?
நானும் தான் கேக்குறேன், இந்த வீட்டுல நாங்க வாழ்றதா பாதியோட இழுத்து முடிட்டு போறதா?
ஏண்டி
வாழ்ற விட்டுட்டு இப்படி கத்திக்கிட்டு இருக்கிறியே, எங்க வீடு விளங்குமா? என் குடும்பம் தான் விளங்குமா?
வாடி, யார் செத்து போயிட்டா?
அம்மா அடியே
யாரு செத்து போயிட்டா?
ஏ அவளை தொடாதடி, அவளுக்கு பிடிச்ச
தங்கா
யார் யார் செத்து போயிட்டா?
தரிசனம் நம்மளுக்கும் பிடிச்சுக்கோ.
எங்கிருந்து வந்து எங்கடி ஒப்பாரி வச்சிருக்கீங்க?
தருதுருமா?
ஆமா ஏண்டி?
ஏண்டி தருதுருமான்னு சொல்றீங்க என்ன பார்த்து?
அவளை பார்த்தா தருத்திரம் பிடிக்குங்கிறியா? அப்படி சொல்லக்கூடாது.
ரெண்டு பேரும் சேர்ந்து என் புடவையே கட்டிக்கிட்டு வந்துக்கிறீங்களே, அதோட யாரு தெரியும் தருதுருவோம்?
இதுதான் என்னது, செத்து போன இடம் வந்து யாரும் போக கூடாதான். பாத்துக்க.